அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நம் துன்பங்கள் அனைத்தையும் இன்பமாக மாற்றி தரக்கூடிய ஒரு சிறப்பான duaவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நாம் எல்லோருக்குமே தேவைகள் என்பது இருக்குது. மனிதர்களாகிய நாம் அனைவருமே தேவைகள் உள்ளவர்கள் தான். அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் தேவைகள் அற்றவன். நாம் எல்லோருக்குமே ஒவ்வொரு விதமான தேவைகள் என்பது இருக்கத்தான் செய்யுது. பிரச்சனைகளும் இருக்குது. நம்மளுடைய பிரச்சனைகள் நீங்கவும் தேவைகள் நிறைவேறவும் ஓத வேண்டிய ஒரு சிறப்பான dua. இந்த ஒரு duaவை தஹஜத்துடைய நேரத்தில் தஹஜத் தொழுதுட்டு பிறகு இந்த ஒரு duaவை நீங்கள் 313 தடவை நீங்கள் தொடர்ந்து ஒரு 11 நாட்கள் ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி கொடுப்பான். அதே போல் நம்முடைய கவலைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கிடுவான். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதி வந்த ஒரு dua தான் நாம் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு dua. நம்ம ஏதாவது ஒரு தேவைக்காக நம்ம மனசில் நியத்து வச்சு இந்த ஒரு duaவை தஹஜத்துடைய நேரத்தில் தஹஜத் தொழுதுட்டு 313 தடவை இந்த ஒரு duaவை ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் அழுது dua செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய duaக்களுக்கு அல்லாஹ் தாலா பதிலளிப்பான். அதே போல் நம்முடைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், சோதனைகள் அனைத்தையும் நம்மளை விட்டு நீக்கிடுவான். தொடர்ந்து ஒரு 11 நாட்கள் நீங்கள் இதை தவறாமல் ஓதி பாருங்கள். நாம் ஓத ஓத நமக்கே மாற்றங்கள் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு dua. அந்த ஒரு சிறப்பான dua என்னன்னா, லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். இந்த duaவுடைய பொருள், அல்லாஹ்வே வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ பரிசுத்தமானவன், நிச்சயமாக எனக்கு நான் அநியாயம் செய்து கொண்டேன். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீனோட வயிற்றில் இருக்கும்போது இந்த ஒரு duaவை தான் ஓதி வந்தாங்க. இந்த ஒரு duaவை ஓதி நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் எப்படி மீனோட வயிற்றில் அந்த இருளிலிருந்து வெளியில் இந்த வெளிச்சத்துக்கு வந்தாங்களோ அதே போல் அல்லாஹு தஆலா நம்ம வாழ்க்கையில் உள்ள கவலைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி நமக்கும் ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹு தஆலா தருவான். நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவான் என்று நம்பிக்கையோடு இந்த ஒரு duaவை ஓதிவாங்க. தஹஜத் தொழுதுட்டு ஒரு 313 தடவை யார்கிட்டையும் பேசாமல் அமைதியாக இந்த ஒரு dhikr ஓதிவாங்க. தொடர்ந்து ஒரு 11 நாட்கள் நீங்கள் செஞ்சுவாங்க. கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மாற்றம் தெரியும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய கூலி கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான duaக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.